திமுக வந்து சமூக நீதி அப்படின்னு பேசுற கட்சி, இப்ப நீங்க சாதியா ஆதரிக்கிற கட்சி. பார்க்கும்பொழுது இரண்டுமே முரண்பாடே இருக்கு சார். அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து ஆதரிப்பீங்க?
எல்லா சமூகத்துக்கும் பாஜக நல்ல திட்டங்களை அறிவிச்சிச்சு, நல்ல அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்தாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சும்மா கிள்ளிக்கீரையாக பயன்படுத்திக்கிட்டு தெருவில் விட்டுட்டு போனதான் எங்கள் மக்கள் ஃபுல்லாக ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோம்.
தேவேந்திர குல வேளாளர் இந்த சமுதாயத்திற்கு வந்து திமுக முழுமையான ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
admk வும் சரி, திமுகவும் சரி, bjp யும் சரி, என்ன சமூக நீதி பேசினாலும் ஜாதிங்கிற அடிப்படையில தான் அவங்க தொகுதிகள் கொடுக்குறாங்க.
சார், இப்போ SR பாண்டியன் அவர்களே வந்து ஒரு குழப்பத்துல இருக்காரோ, பாஜகவா இல்ல திமுகவா?
admk ஆட்சியில அதிகமான படுகொலைகள் நடக்க தான் செஞ்சுச்சு. பரமக்குடியில நாயை சுட்ட மாதிரி சுட்டு போட்டாங்கண்ணே குருபூஜைக்கு வரும்போது, அது எந்த ஆட்சியில் நடந்துச்சு? அதிமுக ஆட்சியில நடந்துச்சு. அதாவது எங்க சமூகத்தினுடைய முக்கிய தலைவர் வந்து படுகொலை செய்யப்படுறது அதிமுக ஆட்சியில தான்.
திமுக ஆட்சி காலத்துல மட்டும் எல்லாம் சரியா நடந்துச்சுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? திமுக ஆட்சி காலத்துலதான் அதீதமான சாதிய படுகொலைகள் நடக்கிறதா ஒரு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எப்படி சார் ஆதரிக்கிறீங்க? தேவேந்திர குல சமுதாயம் வந்து இப்ப நீங்க சொல்றதை பின்பற்றுறாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க பாஜகவை ஆதரிக்கும் போது மக்கள் வந்து அதை ஆதரிக்கணும், திமுகவை ஆதரிக்கும் போது திமுகவை ஆதரிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறீங்க. bjp யும் வந்து நீங்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் போனீங்க. இப்ப திமுக அப்படின்னு சொல்றீங்க. நாளையே வந்து இல்ல மறுபடியும் திமுக ஏமாற்றிருச்சு, மறுபடியும் bjp பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்?
நல்ல நல்ல இது வந்து
இப்பவும் அப்படித்தானே சார் பேசிட்டு இருக்காங்க. வழக்கம் போல அவரும் வந்து சூட் கேஸ வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான கருத்து தானே சார் இருக்கு.
இல்லை, இது வந்து
ஆதரவளிக்கும் போது ஒரு மாதிரி பேசுறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஒரு மாதிரி பேசுறீங்க. நீங்களே மாறி மாறி பேசுறப்போ உங்க சமுதாய மக்களுடைய மனநிலையை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் திரு SR பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், இப்போ தூத்துக்குடி மாநாட்டுல திருமதி kanimozhi அவர்களுக்கு ஆதரவா நீங்க பேசியிருந்தீங்க. கடந்த காலங்கள்ல பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்ட SR பாண்டியன் அவர்கள் இப்போ திமுகவை ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்ன?
கடந்த காலங்களில் பாஜக வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் இந்த 7 உட்பிரிவையும் ஒன்றாக இணைச்சி, எங்களை 7 உட்பிரிவு இருக்குது, இது ஒன்றாக இணைச்சி தேவேந்திர குல வேளாளர்னு ஒரே பேரில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அரசாணையே கொடுத்தாங்க. பாஜகவோட அமெண்ட்மெண்ட்டு அது தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றி எங்களுக்கு அது இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு எங்களுக்கு பெயர் மாற்ற அரசாணை கொடுத்தாங்க. அந்த ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தோம். ஆனால் எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பயன்படுத்தி பாஜக எங்களை ஏமாற்றிட்டோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. ஏன்னா எல்லா சமூகத்துக்கும் பாஜக நல்ல திட்டங்களை அறிவிச்சிச்சு, நல்ல அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்தாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சும்மா கிள்ளிக்கீரையாக பயன்படுத்திக்கிட்டு தெருவில் விட்டுட்டு போனதான் எங்கள் மக்கள் ஃபுல்லாக ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோம். அதனோட வெளிப்பாடாக நம்ம கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் மக்கள் இருக்கிற நேரத்தில் தமிழக அரசு தியாகி ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் 3 கோடியில் மணிமண்டபம் பரமக்குடியில் அறிவித்து அதுக்கு அடிக்கல்லும் நாட்டிட்டாங்க. அப்போ பாஜகவை கம்பேர் பண்ணும்போது திமுக எங்களுக்கு ஒரு ஒரு மனசை சரி பண்ணுற அளவுக்கு ஏதாட்டும் ஒன்று செஞ்சு கொடுக்குறவங்க என்ன மாட்டம் அவங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் தூத்துக்குடியில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாடுன்னு ஒன்று நடத்தினேன். அதுக்கு எங்கள் பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க மறைந்த முதல்வர் கலைஞர் ஐயாவோட மகன். அதனால் அந்த எண்ணத்தில் அவங்க நம்ம மாநாட்டில் கலந்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும், ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரியே இருக்கும். அவங்க தமிழக அரசு இப்படி ஒரு மணிமண்டபம் அறிவிச்சதுக்கு ஒரு நன்றி செலுத்துகிற விதமாக அவங்கள தலைமையேற்று நடத்த வச்சோம் அந்த மாநாட்டு.
இப்ப தேவேந்திர குல வேளாளர் இந்த சமுதாயத்திற்கு வந்து திமுக முழுமையான ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு நம்புறீங்களா சார்?
நம்ம போய் தானே நாங்கள் மாநாட்டுக்கு அவங்க சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டு வந்தோம். ஏன்னா உங்களுக்கு அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் ஏமாத்துறதுக்கு எங்களுக்கு செஞ்சு காட்டிட்டு வந்து நின்ன பிறகு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னா தப்பாக போயிடும்ல. அதே இது நாங்கள் உங்களுக்கு அதை செஞ்சு தரோம் இதை செஞ்சு தரோம் எங்களை ஏமாற்றிட்டாங்கல்ல. நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். பாஜக வந்து தேவேந்திர குல வேளாளர்னு 7 உட்பிரிவு ஒன்றாக இருந்துச்சு, உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு பெயர் மாற்ற அரசாணை கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக கவர்மெண்ட்டு இதே சக்கிலியர் சமூகங்கிறத அருந்ததியர்னு சொல்லி தமிழ்நாட்டிலே அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. பறையர் சமூகத்தை ஆதி திராவிடர்களும் தமிழ்நாட்டிலே அதை பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் வந்து இங்கேருந்து சட்டப்பேரவையில் இங்கே நிறைவேற்றி பார்லிமெண்ட்டில் போய் நிறைவேற்றணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்து கீழே வந்து அதாவது சட்டமன்ற எலெக்ஷனுக்கு எடப்பாடியாருக்கு அது உதவியாக இருக்கும்னு இங்கே ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதை மேலே எம்பிக்கு எங்களுக்கு ஓட்டு வேணுங்கிற ஒரு சூழலில் அவங்கள பாஜகவுக்கும் இங்கே ஓட்டு வேணும், அப்போ admk ஓட்டுக்கு நீ இங்கே பாஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வா, நாங்கள் மேலே போய் அதை நிறைவேற்றி தர மாதிரி ஒரு நாடகத்தை தான் இங்கே அரங்கேற்றதை நாங்கள் நினச்சிட்டோம். அதான் இங்கே ரியல் ஃபேக்ட்டு. ஏன்னா சக்கிலியருங்கிறத அருந்ததியர்னு ஈஸியாக கலைஞர் அரசு நிறைவேற்றி கொடுக்கும்போது இங்கேயே அமெண்ட்மெண்ட் பண்ணலாமே, இது ஏன் பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போகணும்? அப்போ இதுலேயே பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்குது. அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் கையோடய அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் உங்களை முழுமையாக நம்பிப்போம். இல்லை அதுக்கு மாறுதலா சரி நீங்கள் பட்டியல் வெளியேற்ற மட்டும் அது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு, அது தமிழக அரசு இங்கேருந்து பரிந்துரை பண்ணி மேலே பார்லிமெண்ட் கொண்டு போகணும்னு சொல்கிறீங்க. சரி அதை வாட்டு கிடப்பில் வச்சுருந்தா கூட எங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இருக்குது. நம்ம சமூகத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே அங்கே பிரதிநிதித்துவம் இல்லை. முக்குலத்தோருக்கோ நாடார் சமூகத்துக்கோ அருந்ததியருக்கோ பறையருக்கோ கொடுக்குற அந்த முன்னுரிமை எங்கள் சமூகத்துக்கு இன்னும் வழங்கப்படலை. பாஜக கட்சியிலையும் வழங்கப்படலை. அந்த அவங்க மத்திய அமைச்சர் அண்ணன் எல் முருகன் அவங்க வந்து மத்திய அமைச்சராக இருக்காங்க, அவர் அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர். அதே போல் பறையர் சமூகத்தை சார்ந்த மா வெங்கடேசன் சொல்லி அவர் ஆல் ஓவர் இந்தியா சேர்மன் துப்புரவு நல வாரியம் தலைவராக அவர் அறிவிக்கிறாங்க. அப்புறம் நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள ஒரு எம்பி எலெக்ஷன் நின்று தோக்குறாங்க, அவங்களுக்கு கவர்னர் கொடுக்குறாங்க. அப்புறம் இல கணேசன் அவர் நின்று தோக்குறாரு, அவருக்கு கவர்னர் கொடுக்குறாங்க. அப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு கவர்னர் கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் நாடார் சமுதாயத்திற்கும் எல்லா சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கான்னு தமிழக அரசு நிரூபிச்சுன்னா அங்கே கட்சியை கலைச்சிட்டு தூர போயிடும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு பாஜகவில் இருக்கிறவருக்கு நாங்கள் என்ன அமைச்சர் கொடுத்துருக்கோம், மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கோம், கவர்னர் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு ஒன்று காட்ட சொல்லுங்கள். ஒரே ஒரு நபருக்கு மட்டும் மாநில பொதுச் செயலாளர்னு சும்மா வச்சுருக்காங்க. மற்ற எல்லா இதுவுமே மாட்டு சமுதாயத்துக்கு அள்ளி கொடுக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் கிள்ளி கொடுத்துட வேண்டிய என்ன? இதை கம்பேர் பண்ணும்போது திமுக எவ்வளோ மேல் தானே. அவங்க அதை செய்கிற இதை செய்யணும்னு சொன்னதுக்கு ஒன்றே ஒன்று, ஐயாவினுடைய இந்த மக்களோட தெய்வமாக வணங்குற ஐயா இமானுவேல் சேரனாருக்கு 2 கோடியில் மணிமண்டபம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கு அடிக்கலும் நாட்டிட்டு போயிட்டாங்களே. அப்போ உங்களோட அவங்க சிறப்பு தானே.
சார், இப்ப வேற எந்த நிகழ்வின் அடிப்படையில பாஜகவை எதிர்த்து திமுகவுக்கு வந்து நீங்க ஆதரவு செலுத்துறீங்க?
இல்லை, எதிரிக்கு எதிரி நண்பன் தானே. எதிரிக்கு எதிரி நண்பன். நீங்கள் எங்களை ஏமாற்றும் போது நாங்கள் விட மாட்டோம்ல. உங்களுக்கு யார் எதிரியோ அவங்களோட நின்று உங்களை வீழ்த்துறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோம்ல.
சார், இப்ப திமுக ஆட்சி காலத்துல மட்டும் எல்லாம் சரியா நடந்துச்சுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பார்க்கும் பொழுது இப்போ பொதுவாகவே திமுக ஆட்சி காலத்துலதான் அதீதமான சாதிய படுகொலைகள் நடக்கிறதா ஒரு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எப்படி சார் ஆதரிக்கிறீங்க?
உங்களுக்கு திமுக வந்து திமுக ஆட்சியில் படுகொலை நடக்கிற மாதிரி நானும் உங்களுக்கு புள்ளி விவரங்கள் தரேன். admk ஆட்சியில் அதிகமான படுகொலை நடக்க தான் செஞ்சுச்சு. பரமக்குடியில் நாயை சுட்ட மாதிரி சுட்டு போட்டாங்கண்ணே குரு பூஜைக்கு வரும்போது. அது எந்த ஆட்சியில் நடந்துச்சு? அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு. தொடர் படுகொலை, அதாவது எங்கள் சமூகத்தினுடைய முக்கிய தலைவர் வந்து படுகொலை செய்யப்படுது அதிமுக ஆட்சியில் தான்.
ஆனா பொதுவாகவே தென் மாவட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல திமுக தான் முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்லப்படுதே சார்.
அப்படிலாம் இல்லை. இதை வந்து சும்மா நம்ம பொத்தம் பொதுவாக கடந்து போக முடியாது. நீங்கள் admk ஆட்சியில் என்ன நடக்குன்னு தரவுகளை காட்டுங்க, நாங்கள் இதையும் தரவுகளை காட்டுறோம். அப்படின்லாம் சொல்லி இதை கடந்து போக முடியாது.
சார், இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது திமுக வந்து சமூக நீதி அப்படின்னு பேசுற கட்சி, இப்ப நீங்க சாதியா ஆதரிக்கிற கட்சி. பார்க்கும் பொழுது இரண்டுமே முரண்பாடே இருக்கு சார். அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து ஆதரிப்பீங்க?
இல்லை, நீங்கள் சமூக நீதி ஜாதி இதை நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் நாங்கள் ஒரு இனக்குழுவாக தான் நாங்கள் இருக்கிறோம். தேவேந்திர குலம் நாங்கள் வந்து எங்கள் சமுதாயத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தேவை, அந்த ரெப்ரசன்டேட்டிவாக தான் நாங்கள் இருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் போய் கேட்கணும். எங்கள் மக்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது நாங்கள் எப்படி யாருமா மொத்தமாக போனால் அது ஒரு பிரச்சனையான சூழ்நிலை வரும். அப்போ எங்களை மாதிரி ஒரு லீடரை வச்சு தான் அதை பேச முடியும். அப்படி ஒரு கூட்டத்தான் வந்து அவங்க திமுக தலைவர் கலந்துக்கிட்டாங்களே தவிர மற்றபடி இது கம்யூனிட்டி சமூக நீதினு இதை இணைச்சி பேச வேண்டாம். ஏன்னா admk வும் சரி, திமுகவும் சரி, bjp யும் சரி, ஜாதிங்கிற அடிப்படையில் தான் என்ன சமூக நீதி பேசினாலும் ஜாதிங்கிற அடிப்படையில் தான் அவங்க தொகுதிகள் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் திமுக சமூக நீதி பேசிட்டு இப்படி தொகுதிகள் ஒதுக்குதுன்னு பார்த்தா, நீங்கள் பொதுநலமாக பேசுகிற கட்சிகளும் நாம் தமிழர் வரைக்கும் நேற்று கூட அண்ணன் சீமான் ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, அதை நீங்கள் பார்த்தா கூட தெரியும். நீங்கள் ஜாதி பார்த்தா தொகுதியில் வேட்பாளர் நிப்பாட்டுறீங்களாம்னு சொல்லி நிருபர்கள் கேட்கும்போது அதுக்கு அண்ணன் சீமான் அவங்க சொல்கிற பதில், ஜாதி பார்த்து தானங்க கொடுக்க முடியும், அந்த தொகுதியில் என்ன நடக்குன்னு அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தேவைப்படுறாரு, அவருக்கு தான் கொடுக்கணும், அதனால நான் அவருக்கு ஜாதி பார்த்து தான் சீட்டு கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுல வந்து திமுக வந்து சரியா செயல்படுதா?
ஆமாம், திமுக சரியாக செயல்படுதுன்னு இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குல்ல, எங்களை செஞ்சு காட்டிட்டாங்கல்ல.
சரி, இப்போ SR பாண்டியன் அவர்களே வந்து ஒரு குழப்பத்துல இருக்காரோ, பாஜகவா இல்ல திமுகவா அப்படின்னு?
100% திமுக தான், அதில் குழப்பமே கிடையாது. இதில் என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் சமூகமே அப்படி போகணும், அது ஒரு மாயை. அதாவது நீங்கள் செஞ்சு தந்திருந்தா அந்த சமூகம் உங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு bjpக்கு ஆதரவாக நின்றுருக்கும், உங்களுக்கு உங்கள் பின்னாடி அணி திரண்டு வந்திருக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சு கொடுக்கலையே. அதான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாலும் வேற ஒரு எங்கள் சமூகத்தை சார்ந்தவருக்கு ஒரு சீட்டு கொடுத்து ஜெயிச்சு வச்சிருக்கலாம், ஏதோ செஞ்சிருக்கலாம். போன வாட்டி 20 சீட்டு கொடுத்துருக்காங்க, ஒதுக்குறாங்க bjpக்கு. admk கூட்டணியில் bjpக்கு 20 தொகுதி கொடுக்குறாங்க. ஒரு தேவேந்திர குல வேளாளர் கூட கிடையாது அதில். அப்போ மனசாட்சின்னு உங்களுக்கு இல்லைல்ல. அப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க? திருநெல்வேலி தொகுதி பாராளுமன்ற திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி எங்களுக்கான தொகுதி, அதான் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர் கொண்டு நிப்பாட்டி நீங்கள் ஜெயிக்க வைக்கிறீங்க. அங்கே எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வைக்கிறீங்க. அப்போ என்ன இருக்குது? அப்போ எங்களுக்கான பிரதிநிதித்துவ பிடுங்கி நீங்கள் தலைமைன்னு சொல்கிற நீங்கள் எல்லாருக்கும் தானே பங்கு போட்டு கொடுக்குறீங்க. அப்போ நாங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கும் வால் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை நீங்கள் பயன்படுத்தினா உடையவே மாட்டேன்.
சார், இப்போ தேவேந்திர குல சமுதாயம் வந்து இப்ப நீங்க சொல்றதை பின்பற்றுறாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க பாஜகவை ஆதரிக்கும் போது மக்கள் வந்து அதை ஆதரிக்கணும், திமுகவை ஆதரிக்கும் போது திமுகவை ஆதரிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அதாவது பாஜக வந்து எங்களை சொல்கிறாங்க, பாரத பிரதமர் வந்து மதுரையில் ஒரு மேடையில் பேசுகிறாங்க, இந்த தேவேந்திர குல சமுதாயம் ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு சமுதாயம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையான வார்த்தைகள் பேசும்போது பரவாயில்ல, பாரத பிரதமரே நம்மளை வந்து பெருமையான சமுதாயம்னு சொல்லி வாழ்த்தி பேசுகிறாருன்னு சந்தோஷத்தில் எல்லாருமே இருந்தோம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் வாய் வார்த்தையிலே கடந்து போனால் இன்றைக்கி எங்கள் பிள்ளைகள்லாம் தெருவில் நின்றுமே, மற்ற எல்லாருமே எல்லாத்துக்கும் மாதிரி பிரதிநிதித்துவம் கிடைச்சி அவங்க கவர்னரு அமைச்சர்னு ஆகி போயிட்டே இருக்கும்போது இந்த சமூகம் மட்டும் இப்படி தொடர்ச்சியாகவே இப்படி வஞ்சிக்கப்பட்டு வந்து அதை ஏற்றுக்கவே முடியாதுல்ல. அப்போ அந்த இடத்துல அன்னைக்கு கைகோர்த்து நின்று என்னால் தான் இது சரியில்லை தப்புன்னு என் மக்களை சுட்டி காட்ட முடியும். இவங்க ஆட்டு மந்த மாதிரி போடாம விட மாட்டோம்ல. ஆடை வளர்க்க கொண்டு போனால் பரவாயில்ல, அறுக்க கொண்டு போனால் யார் ஏற்றுக்கிடுவா? அப்படி விட முடியாது.
சார், நீங்க ஆதரவளிக்கும் போது ஒரு மாதிரி பேசுறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஒரு மாதிரி பேசுறீங்க. நீங்களே மாறி மாறி பேசுறப்போ உங்க சமுதாய மக்களுடைய மனநிலையை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா?
இல்லை ஆதரவான அதான் சொல்கிறேன், உங்களை நம்புகிறோம், உங்களை நம்பி வந்திருக்கோம். நீங்கள் எங்களை பிடிச்சி வச்சுட்டு சங்கம் அறுத்துட்டீங்கன்னா சாவையா முடியும். தப்பு தட்டி விட்டுட்டு போக தானே முடியும். இல்லை உங்க கூட சண்டை போடணும். உங்களை நம்பி வந்ததுக்கு நீங்கள் இப்படி செய்வீங்களா?
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் உங்களை நம்பணும், உங்களுக்காண்டி ஆதரவாக நின்னோம், உங்களுக்காண்டி வாக்குகள் சேகரித்தோம், உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டுன்னு நான் இப்போ வந்து இப்போ நான் SR Pandian போன பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வாக்குகள் சேகரித்தோம் திரு நயினார் நாகேந்திரனுக்கு. நயினார் நாகேந்திரன் அவர் நம்ம நண்பராக தான் இருக்கார். நீங்கள் ஃபோன் அடித்து SR Pandian காசு வாங்கிட்டு ஓட்டு கேட்டாருன்னு சொல்லி நிரூபிக்க முடியுமா?
சார் இப்பவும் அப்படித்தானே சார் பேசிட்டு இருக்காங்க. வழக்கம் போல அவரும் வந்து சூட் கேஸை வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான கருத்து தானே சார் இருக்கு.
இல்லை, இது வந்து யார் நம்மளை பிடிக்கலையோ அவங்க அதை கண்டிப்பாக எதிர்த்தாக்குதல் பண்ணுவாங்க. என்ன இன்னைக்கு நம்ம கூட இருந்தவர் அங்கே போய் நிற்கிறாருன்னு சொல்லி அந்த வைத்தறிச்சல்லையோ காழ்ப்புணர்ச்சியிலோ நம்ம மேலே அந்த மாதிரி ஒரு கருத்தை பரப்புவாங்க. அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. காய்ச்ச மரம் கல்லடிப்படும். களத்தில் சந்திக்கும் போது 4 அடி உலகம் செய்யும். அதெல்லாம் எதிர்த்து அடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். bjp எங்களை ஏமாற்றிட்டு அதான் 100க்கு 100 உண்மை. அதை வந்து மக்கள் வந்து கீழ்மட்டத்தில் எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. நான் வந்து ஒரு மேடை போட்டு அதை பேச போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர நான் தான் மக்கள், மக்கள் தான் நான், அது மாற்றுக்கிறதே இல்லை.
சார் உங்க சமுதாய மக்கள்ல பெரும்பாலானோர் வந்து bjpக்கு சப்போர்ட் பண்றாங்க இல்லையா சார்?
இல்லை அப்படிலாம் ஒரு அதான் சொல்லுவேன், சப்போர்ட் பண்ணோம், மாற்றுக்கிறதே இல்லை. ஏன் நேற்று அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற அண்ணன் எடப்பாடி அவர்கள் bjp எவ்வளோ நம்பி போனார், இன்றைக்கி ஏன் 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க? இதே கேள்வி நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்களேன். நீங்கள் நேற்று வரைக்கும் ஏன் ஒன்றா இருந்தீங்க, இன்றைக்கி ஏன் பிரிஞ்சு போனீங்கன்னு. அதே மாதிரி தான் அவங்க எப்படி ஒரு வகையில் ஏமாற்றப்பட்டாங்களோ அதே மாதிரி நாங்களும் ஏமாற்றப்பட்டிருக்கோம். அதுக்குன்னு பயன்படுத்திட்டு விடுறதை ஏற்றுக்கிடவே முடியாதுல்ல.
சார் இப்ப திரு ஜான் பாண்டியன் அவர்கள் கூட வந்து இன்னும் ஆதரவா தானே சார் இருக்கிறாரு.
இல்லை, அது அண்ணனோட நிலைப்பாடுங்கிறது வேற. அவங்க தொடர்ச்சியாக அங்கே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து வேற ஒரு எண்ணத்தில் மக்களை வழிநடத்தி போயிட்டே இருக்கோம். அண்ணன் வந்து பலதரப்பட்ட எல்லா சமூகத்துக்கான அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் தேவேந்திர குல வேளாளருக்கான அரசியல் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். என் மக்கள், எங்கள் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அப்படிங்கும்போது அதை யாரும் எங்களை வாழ்த்தி வரவேற்றாங்கன்னா வாங்கம்போம். அப்புறம் நம்மளை ஏமாற்றும் பற்றி எதிர்ப்பு தான்.
திமுக வந்து ஏமாற்றாதுன்னு நம்புறீங்களா சார்?
இப்போ தானே அவங்ககிட்ட நம்ம போயிருக்கிறோம். ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு
சரி சார், ஒருவேளை இப்போ bjpயும் வந்து நீங்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் போனீங்க. இப்ப திமுக அப்படின்னு சொல்றீங்க. நாளையே வந்து இல்ல மறுபடியும் திமுக ஏமாற்றிருச்சுன்னு மறுபடியும் bjp பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்?
நல்லா நல்லா இது வந்து நல்லா அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இங்கே எல்லாருமே தேர்தல் கூட்டணிங்கிற விஷயத்தில் மாறி மாறி போகிறாங்க. ஆனால் கொள்கைங்கிறது ஒன்று தான். பாமகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, விசிகாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது. இப்படி எல்லாருமே ஒரு கொள்கையின் அடிப்படையில் போகிறாங்க. அது மாதிரி எங்கள் அமைப்புக்கும் ஒரு கொள்கை இருக்குது. எங்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறத ஏற்றுக்கிடுவோம். அது இன்றைக்கி நீ நல்லது செஞ்சால் இன்றைக்கி நண்பர், நாளைக்கு நீ எங்களுக்கு நல்லது செய்யலை எங்களை ஏமாத்த நீ எதிரி. இவ்வளோதான் எங்கள் கான்செப்டை தவிர நிரந்தர அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை.
சார் இப்போ தலைவரே வந்து பல்வேறு ஒரு முரண்பாடுகளோட இருக்கும் பொழுது மக்கள் வந்து எந்த மாதிரியான மனநிலையில இருக்காங்க?
இல்லை, முரண்பாடுகளே இல்லைங்க. இது முரண்பாடே கிடையாது. திமுக எங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒன்று அறிவிக்கிறாங்க. இப்படி வந்து ஐயாவினுடைய பேரில் மணிமண்டபம் பரமக்குடியில் கட்டப்படும் சொல்லி அதுக்கு அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர்கள் அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் தலைமையில் நடந்துட்டு பரமக்குடியில் நடந்து முடிஞ்சிட்டு அதை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க, முதல்வரும் அறிவிச்சிட்டாங்க. அப்போ எங்களுக்கான கோரிக்கைகள் அங்கே ஒன்று நிறைவேற்றப்பட்டுட்டு சந்தோஷம் தானே. நிறைவேற்றினதுக்கு இப்போ அன்னைக்கு நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நாங்கள் நின்று செஞ்சோமா இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி இப்போ திமுக ஒன்று அறிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் நின்று செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
சார், சாதி சார்ந்த விஷயங்கள்ல பாரபட்சம் வந்து பார்க்கிறதா திமுகவை வந்து சொல்றாங்க. அதையெல்லாம் வந்து நீங்க மறந்துட்டீங்களா?
இல்லை, என்ன எனக்கு புரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே.
கீழ்வெண்மணி படுகொலையா இருக்கட்டும், இந்த மாதிரி சாதிய சம்பந்தப்பட்ட நிறைய படுகொலைகள் வந்து நடந்திருக்கே சார்.
இல்லை, அது திமுக காரங்க பண்ண மாதிரி எந்த என்ன வரலாறு தெரியலையே மேடம்.
அவங்களுடைய ஆட்சியில தானே சார் நடந்திருக்கு.
அதாவது ஒரு ஆட்சி 5 வருட காலம்னா அதில் தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள் இருக்கும். அது admk ஆட்சியில் இருந்திருக்கு, காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் அது இருந்திருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் முதுகுளத்தூர் கலவரமே வந்திருக்கு. எல்லா ஆட்சி காலத்திலும் இது சக மனிதர்கள் ஒரு இனக்குழுவாக வாழும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளாக மாறும். அது படுகொலை அங்கங்கே ஒன்று ஒன்று நடக்கிறது தான். அது இந்த ஆட்சி இல்லை, நாளைக்கு யார் ஆட்சி வந்தாலும் அது நடக்க தான் போகுது. இது மக்களோட உளவியல் சிக்கல். இந்த உளவியல் சிக்கல்லாம் இப்போ சாதாரணமாக தீர்க்க முடியாது. அது அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்து கொண்டே தான் இருக்கும். அது மக்களாக தெளிவுபடுறது, அது விஞ்ஞான ரீதியாக அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமல் போய்கிட்டே இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் அது சரியாகும்.
சார், இப்ப SR பாண்டியன் அவர்கள் வந்து திமுகவை கிட்ட இப்போ எதிர்பார்க்கிற விஷயம் என்ன சார்?
இல்லை, திமுகவிட்ட நாங்கள் வந்து பிரதிநிதித்துவத்தை எதிர்பார்க்குறோம். அதாவது திமுகவில் வந்து பிரதிநிதித்துவம்னா அவங்க கட்சியில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் பிரமுகர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு குடிச்சு ஜெயிக்க வைக்கிறது பிரதிநிதித்துவம் கிடையாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்கி அதை அவங்க மூலமாக சட்டமன்றத்தில் எங்களோட குரல் ஒலிக்கிறது தான் பிரதிநிதித்துவம். அந்த மாதிரி ஒரு பிரதிநிதித்துவத்தை நாங்கள் திமுக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், ஒருவேளை வேறு பல கட்சிகள் வந்து உங்களுக்கு ஆதரவு அதிகமா தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னா நீங்க அந்த வேறு கட்சிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இது வந்து அப்படிலாம் அது வந்து ஒன்று செஞ்சால் இன்னொன்று செய்யுங்கன்ன மாதிரி மாறி போயிடும். இல்லை, அப்படிலாம் இல்லை. இது வந்து எங்கள் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, ஆபத்து காலத்தில் ஒருத்தன் வந்து நம்மளுக்கு ஒரு வாய் தண்ணி கொடுத்தா அவனுக்கு தான் விசுவாசமாக இருக்கணும் தவிர, இன்றைக்கி நாங்கள் போய் ஒரு இடத்துல நின்ன பிறகு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா அது எப்படி போக முடியும்? நம்மளுக்கு அவங்க முதல்ல வந்து எங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்துட்டாங்கல்ல.
சார், இப்போ பாஜக திமுக அப்படின்றத தாண்டி மற்ற கட்சிகள் அதிமுக போன்ற கட்சிகள் எந்த அளவிற்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு ஆதரவு அளிக்கிறாங்க?
இல்லை, அதிமுகவை பொறுத்த அளவுக்கு நாங்கள் போன வாட்டி எலெக்ஷனில் போன தடவை நடந்த சட்டமன்ற எலெக்ஷனும் சரி பாராளுமன்ற எலெக்ஷனும் சரி, நாங்கள் வந்து admk கூட்டணியில் இருக்கிற பாஜகவுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம். ரெண்டு பேருக்கும் சேர்த்து வேலை பார்த்து கொடுத்தோம். ஆனால் அந்த சூழ்நிலையுமே ஒட்டுமொத்தமாக இந்த இனமே அதிமுக பக்கம் bjp பக்கம் நிற்கும்போது அண்ணன் எடப்பாடி அவர்கள் நினச்சிருந்தா அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியை ஒதுக்கி நிலக்கோட்டையிலையோ பரமக்குடியிலையோ மானாமதுரையிலையோ ஓட்டப்பிடாரத்துலையோ ஒரு தொகுதியை கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கலாம். ஆனால் இங்கே தோற்று போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடாகவே அவர் எழும்பூரில் கொண்டு கொடுக்குறாரு அந்த சீட்டை. எழும்பூரில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமே கிடையாது. அங்கே பறையர் சமூகம் அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அந்த தொகுதியில் கொண்டு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை நிப்பாட்டி அது தோல்வி அடைகிறாரு. அப்போ இதில் வந்து அவங்க என்ன எதிர்பார்த்து செய்கிறாங்க? இந்த தொகுதியில் கொண்டு நிப்பாட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. இதே தொகுதியை நீங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் அவருக்கு நிலக்கோட்டையில் கொடுத்தா அழகாக ஜெயிச்சிருப்பாரு. இல்லை மானாமதுரையில் கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், பரமக்குடியில் கூட ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். அப்போ இதில் என்ன அர்த்தத்தில் கொடுக்குறாங்க? ஒரு தொகுதி உனக்கு ஒதுக்குறேன், ஆனால் தோற்று போகிற தொகுதியாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த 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 சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ளே போய் குரல் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தானே அதிமுக அந்த வேலையை செய்கிறாங்க. அதிமுக மேலே எங்கள் பெரிய ஒரு நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு.
சார், இப்ப நீங்க சொல்றதன்படி பார்க்கும் பொழுது அப்போ ஓபிஎஸ் இருந்தாரு, அதனால இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இப்போ இபிஎஸ் தானே சார் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படதானே செய்யும்.
இப்போ அதிமுக கூட்டணியிலேயே எங்கள் சமூக தலைவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கட்டும் பார்ப்போம், கொடுக்க வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு நாங்கள் தேவைன்னா பயன்படுத்துவாங்க, தேவையில்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போவுமே எங்கள் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டாங்க? ஒன்றுமே இல்லையே. அவங்களுக்கு தேவைன்னா நம்மளை பயன்படுத்துவாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் வலுவான ஒரு செட்டிங்ஸில் இருக்கிறதுனால இப்போ நம்ம தேவையில்லைங்கிற ஒரு சூழல் இருக்குது எங்கள் சமுதாயத்தில். அதான் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ இப்போ நானும் யாரோ ஒருத்தர் ஜெயிச்சு அது பாராளுமன்றமோ சட்டமன்றத்துக்கு போனால் அதுதான் எங்கள் சமூகத்துக்கான வெற்றின்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு யாருமே இல்லாமல் ஒரு சூழல் உருவாகும் போது தான் எங்களுக்கான சங்கடங்களே உருவாகுது. அரசியல் அனாதையாக அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமே போயிட்டே இருக்குது. இன்னைக்கு bjp யும் நம்மளை ஏற்றுக்கல, admk யும் ஏற்றுக்கிடலை, திமுகலையும் நம்மளுக்கு அந்த அந்த ஒரு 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 கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இன்னும் நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம். அதில் ஒரு இந்த இந்த இவங்க செஞ்சு கொடுத்ததுல சின்ன காம்ப்ரமைஸ், திமுக கூட ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. ஆனால் இங்கே அது கூட இல்லை. இன்னும் யாருமே கூட்டணியில் எங்களுக்கான தொகுதியில் இன்னும் அறிவிக்கலையே.
அரசியல் அனாதைகள் அப்படின்ற ஒரு வேதனை வந்து உங்களுடைய போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பா இருக்கா சார்?
உண்மையாகவே அது எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ சமுதாயங்கள் வாழ்கிறாங்க. இன்னைக்கு முக்குலத்தோர் நல்லா இருக்கிறாங்க, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவங்க நல்லா இருக்கிறாங்க, கோனார் சமூகத்தை சேர்ந்தவங்க 2 அமைச்சர் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்திலும் 2 2 அமைச்சர் இருக்கிறாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு அவ்வளோ ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை. அது admk ஆட்சியிலும் இல்லை, இப்போது திமுக ஆட்சியிலும் இல்லை. இப்போ நாளைக்கு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் bjp எங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்குறதே இல்லை. அதனால நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் விழித்து கொள்ளலையோ என்னவோ தெரில, ஆனால் இன்னும் வருங்காலத்தில் நாங்கள் விட போகிறதே இல்லை. காரியம் பெருசா வீரியம் பெருசானா எங்களுக்கு காரியம் தான் பெருசு. அதனால தான் இந்த காரியமாக திமுக பக்கம் நாங்கள் நகர்ந்துட்டோம். நம்மளுக்கு அரசியல், அதாவது அரசியல் அதிகாரம் வந்து அதிகாரம் இருக்கிறது, அரசியல் பங்கீடு, அதிகார பங்கீடுங்கிறது யார்கிட்டருந்து வாங்க முடியும்? அதிகாரத்தை வச்சுக்கிறவங்ககிட்ட தான் பங்கீடு வாங்க முடியும். எடப்பாடியார்கிட்ட போய் இன்னைக்கு என்னத்தை கட்டிட்டு என்னத்தை வாங்கிட முடியும்? அதிகாரத்தில் இருக்க திமுக அரசுகிட்ட போய் தான் பங்கீடு கேட்க முடியும். அதனால தான் தூத்துக்குடியில் அப்படி ஒரு மாநாட்டை ஏற்பாடு பண்ணோம். அதில் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் kanimozhi மாநில துணைச் செயலாளர் அவங்கள கூப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷம். மாநாட்டில் அருமையாக அவங்களும் இந்த மக்களோட நாங்கள் நிற்போம், அன்பு தம்பி SR பாண்டியனோடு நாங்கள் நிற்போம்னு சொல்லி அந்த மேடம் சொன்னதே எங்களுக்கு சந்தோஷமாக போச்சு.
அப்ப கொள்கை ரீதியா தான் SR பாண்டியன் அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு. பணப்பரிமாற்றம் அப்படின்றது இல்லை.
இப்போ எங்களுக்கு பணமே தேவையில்லை மேடம். இப்போ உள்ள அரசியல் சூழலில் பணமே தேவை கிடையாது. ஏன்னா இப்போ ஃபுல்லாக அவ்வளோ வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு காலம் ஆயிடுச்சு. இப்போ யார் 100 ரூபா காசு வாங்கினாலும் எல்லாரும் தெரிஞ்சு போயிடும். எங்களுக்கான தேவை பிரதிநிதித்துவம். இன்றைக்கி எங்கள் சமூகத்துக்கு தேவை அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் தெளிவு, எங்களுக்கான இடஒதுக்கீடு, எங்களுக்கான பங்கீடு, அரசியல் எங்களுக்கான பங்கீடு. அதை தான் எதிர்பார்க்குறோம். திமுக அரசு அதை எங்களுக்கு செஞ்சு கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க மேடம்.